பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வாரம் புத பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் பதினொன்னில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு, ஒரு அருமையான விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா பதினொன்றில் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும், கெட்ட கிரகமே இருந்தாலும் நல்லதே செய்யணும்னு விதி. அப்போது ராசிநாதனே பதினொன்றில் இருக்கிறார்னு சொன்னால் அப்போ எப்படி ஒரு நிலைன்னு பாருங்கள். சாதிக்க முடியும். நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும், தொட்டதெல்லாம் தொடங்கும், பொற்காலம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூப்பராக இருக்கார். அடுத்தது உங்களுக்கு சனி பகவான் ஆறில் இருந்து வக்ரகதியில் இருக்கார். அப்போ அஞ்சாம் இடத்துல இருப்பதாக ஐதீகம். ஏழில் ராகு இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், ராசியை குரு பார்க்குறார், அற்புதங்க. ராசியில் ஏற்கனவே கேது இருக்கிறாரு. இப்போ குரு பார்வையில் இருக்கிறது ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே உள்ள அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும், ஞானம் உதயமாகும், ஆலயங்கள் செல்லக்கூடிய ஒரு அற்புதங்கள் நடக்கும்.
தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம், தனவிருத்தி, தன பிராப்தம் ஏற்படும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தால், அதாவது தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் முனைப்போடு ஈடுபட்டு வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு தருணம் இந்த வாரம். இரண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அப்போது தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு ரெமுனரேஷன், ரெவின்யூ, வருமானம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்திலேயே வந்து சுக்கிரன் இருக்கார். அப்போ வாக்கு சாதுரியம் உடைய இந்த சிவ கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் விருத்தியாகும், தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. எடுத்த காரியங்கள் சக்சஸ் ஆகும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் அத்துணை பேர்களுக்கும் இதையும் தாண்டி இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்காங்க பாருங்கள். ஸ்போர்ட்ஸ் எந்த ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், எனி எந்த விளையாட்டாக இருக்கட்டும், அதில் ஈடுபாடு உள்ளவர்கள் பத்தோடு பதினொன்றா இருக்கிறவங்க இந்த காலகட்டம் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. நாலாம் இடத்து அதிபதி ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறி இருப்பது மாபெரும் சிறப்பு. தந்த தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் பாக்கியமான சூழல், வண்டி வாகனங்கள் நல்ல ஆதாயத்தை பெற்று நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாக, வெளிநாட்டு கல்வி மிக சிறப்பாக அமையும். அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போது உங்களுடைய க பிள்ளைகளுடைய வளர்ச்சி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி மிக மிக சிறப்பாக அமையும். நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும்.
சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமான வாரம், சாதிக்கக்கூடிய சந்தோஷகரமான ஒரு வாரம். ஏன்னா அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். பிள்ளைகளால் வளர்ச்சி, பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகளால் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்து கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல ஒரு பங்கு உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி ஆறாம் இடத்து அதிபதி சனி அஞ்சுக்கும் அதிபதியாகி வக்ரம் பெறுவதால் அஞ்சாம் வீட்டு பலனை தருவார். அப்போது எதிரிகள் சில நேரம் எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். எச்சரிக்கையாக இருங்க. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது கணவன் மனைவி இடையே கருத்து வே பேதம், கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டுன்னு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எச்சரிக்கை தேவை. மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஏதாவது பூமி விஷயங்கள், பூமி வாங்கி கடன் வாங்கியிருக்கலாம், இல்லை பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், இல்லை சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். எச்சரிக்கையாக இருங்க, சனி பார்க்குறார். அடுத்தது ஒன்பதாம் இடம், ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னுவாங்க. அப்போ உங்களுக்கு குருவருளும் திருவருளும் நிறைந்து காணப்படுவதால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் பொக்கிஷமான ஒரு வாரம். கடவுள் பார்த்துப்பார் எல்லாத்தையும், கடவுள் இருக்கார் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். உண்மையிலேயே வந்து தந்தையால் யோக பாக்கியங்கள், கடவுளுடைய அனுகிரகமும் பிளெஸ்ஸிங், அதாவது பாக்கியமாக கிடைக்கும். எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்க தேவையில்லை. மற்றபடி பத்தில் சுக்கிரனும் இருக்கார், சூரியனும் இருக்கார். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம். பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலம். நினைத்ததை சாதிக்க முடியும். வழக்கறிஞர், வாச ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த கன்னி ராசிக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி அந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு நீங்களே சூதனமாக சால்வ் பண்ணிப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். சூப்பரான ஒரு வாரம் இந்த கன்னி ராசி.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.